அதாவது நம்மை சார்ந்தவர்கள் மற்றவர்களை மேனிப்புலேட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க? ஒரு எட்டு வகையான காரணங்களை நாம் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எப்படி மேனிப்புலேட் பண்ணுவாங்க? அவங்க வந்து அதிகார தொனியிலோட எப்ப பேசுவாங்க, எப்பொழுது பார்த்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த பேச்சு பேசினாலும் சரி ஆர்குமெண்ட்டுக்கு சண்டையில போய் முடியும், சண்டையா கொண்டு வந்துருவாங்க. மூன்றாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இந்த காரியத்தை நீ பண்ணல, அதுவும் நான் மேல இருந்து குச்சி செத்துருவேன், இந்த காரியத்தை எனக்கு இந்த பொருள் வாங்கி தரல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன, அது எமோஷனல் பிளாக்மெயில் அப்படின்னு சொல்றது. அதை பண்ணுவாங்க. பல நம்முடைய வீக்னஸை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க, உங்க வீக்னஸை யாருக்கும் சொல்லாதீங்க. அதே தான் நானே போல தான் நான் யாருக்கும் என்னுடைய வீக்னஸை சொல்றதே இல்லை. நான் இங்க சொல்வது ஒன்றும் வீக்னஸ் கிடையாது. என் மனைவி பற்றி, என் பிள்ளைகள் பற்றி, என் குடும்பத்தை பற்றி, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சில சத்தியங்கள் புரிவதற்காக. என்னுடைய வீக்னஸை நான் சொல்வதில் ஏன் அப்படின்னா, சொல்லியிருந்தேன்னா என் தலையை பிடிச்சி ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிருப்பீங்க நீங்க. எப்பவுமே டெசிஷன் அவங்களே எடுப்பாங்க. எப்பவுமே வந்து எது நடந்தாலும் சரி அவங்கள தான் பாதிக்கப்பட்டவர்களா ஃபீல் பண்ணுவாங்க. எது நடந்தாலும் சரி, அவங்களே சண்டை போட்டாலும் ஐயோ என்ன அடிச்சுட்டாங்க என்ன அடிச்சுட்டாங்க, புருஷன் சண்டை போட்டாலும் ஐயோ என்ன அடிச்சுட்டாங்க, தங்களையே விக்டிமாக காட்டிக் கொள்வார்கள். சோ இப்படியெல்லாம் செய்வது என்ன அப்படின்னு தான் இன்ஃபுளுன்ஸ் பண்றது. அவர்கள் வாயிலிருந்து எப்பவுமே அப்பாலஜி வராது, மன்னிக்கிறேன்ற வரவே வராது. நிறைய நேரத்துல நான் மிஸ்டேக் பண்ணும்போது சில பொருட்கள் சாப்பிடும்போது மற்ற காரியம் பண்ணும்போது கீழே விழுந்துரும். என்னுடைய பிள்ளைகள் மீதோ மீதும்போது நான் சாரி சொல்வேன். ஏய் நான் அப்பங்காரன், நான் எதுக்கு சாரி சொல்றேன், தண்ணி தானே விழுந்தது. இல்லை, நாம சாரி சொல்லணும். சாரி சொல்கிறவன் தான், அப்பாலஜி சொல்கிறவன் தான் குடும்பத்துல அவன் மனுஷனா இருப்பான். இப்படிப்பட்டவங்களை என்ன பண்ண மாட்டாங்க, அப்பாலஜி சொல்லவே மாட்டார்கள்.